வணக்கம். நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்களும் ஆன்மீக குறிப்புகளையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே ரொம்பவே முக்கியமான பதிவு. நிறைய பேர் வீடுகளில் நிறைய பேர் மனதில் இருக்கக்கூடிய கேள்வி இதுதான். நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் என்னால் ஒரு காசை கூட சேமித்து வைக்க முடியல. சேமித்து வைக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, என்னால் வந்து செலவை வந்து சமாளிக்க முடியல, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து எனக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மனசில் வந்து ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த நபர்களுக்கான, அந்த தோழர்களுக்கான பதிவாக வந்து இது வந்து இருக்கும். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க அது உதவியாக இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு பண கஷ்டம் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து mahalakshmi kadaksham குறைவாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து எல்லாருக்குமே, அதாவது பெரியவங்களாக இருந்தாலும் சரி சிறியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் வந்து எப்பவுமே பண பற்றாக்குறை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அவங்க வந்து அதிக அளவில் உழைப்பை வந்து அவங்க வந்து செலவிடுவாங்க, எல்லா வேலைகளையுமே செய்வாங்க. அவங்க ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி ரொம்பவே சுறுசுறுப்போடு இருப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஒரு காசை கூட சேமித்து வைக்க முடியாது. சேமித்து வைக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து செலவு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்கும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வரவேற்கணும். மகாலட்சுமிக்கு பிடித்தமான விஷயங்களை நம்ம வீட்டில் அதிக அளவில் நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த பண கஷ்டங்கள் நீங்கி மன கஷ்டங்கள் நீங்கி சுபிக்ஷமான வாழ்க்கையும் நம்ம வீட்டில் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஸோ மகாலட்சுமிக்கு பிடிச்சமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் வீடு எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய பேரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம போடுற துணி தான். துணி பார்த்தீங்கன்னா அவங்களோட சோஃபா மேலே இருக்கும், பெட்டு மேலே இருக்கும், அவங்க சேர் மேலே இருக்கும், வாஷிங் மிஷின் மேலேயும் இருக்கும், சில வீட்டுகளில் கிச்சன்லேயும் இருக்கும், பாத்ரூம்லேயும் இருக்கும். எந்த இடத்துல பார்த்தாலும் அழுக்கு துணிகளை அவங்க வந்து அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. நேற்றுக்கு துவைச்ச துணியை கூட அவங்களால மடித்து வைக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் அவங்க வந்து போயிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி எந்த பக்கம் போனாலும் உங்களுக்கு வந்து துணி இருந்துக்கிட்டே இருக்குது. சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா கொடியில் வந்து அவங்க வந்து துணி வச்சுருந்துருப்பாங்க. நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னாலே அவங்க துணி வந்து நம்ம முகத்தில் வந்து அடிக்கிற மாதிரி ரொம்பவே கீழுக்காக தொங்க வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு செயல்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க உங்கள் வீட்டிலனா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பணக்குறை மன கஷ்டங்கள் ஏற்பட்டு தான் இருக்கும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்களே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், எங்கள் யாருக்குமே டைம் இல்லை, நாங்களே வேலைக்கு போயிட்டுருக்கோம், அப்போ தான் வந்து எங்கள் குடும்பத்தையே நாங்கள் ரன் பண்ண முடியும் அப்படின்றவங்களாம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து உங்கள் துணிகளை, அதாவது அழுக்கு துணிகளாக இருந்துச்சுன்னா அதற்குரிய இடத்துல வந்து நீங்கள் போட்டு வைங்க, அங்கங்கே போட்டு வைக்காதீங்க. அதே மாதிரி துவைத்த துணியாக இருக்குது மடிக்கணும் அப்படின்னாலும் அது வந்து ஒரு மூட்டையாக கட்டி வந்து எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ அதை மடிக்கணும்னு நேரம் இருக்கோ, மடிக்கணும்னு தோணுதோ அப்போ அதை மடித்து எடுத்து அழகாக கபோர்டில் அடக்கி வைங்க. அதற்கு முன்னாடி நம்ம அந்த துணிகளை அங்கே இங்கே போட்டு வைக்கிறது மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இப்போ நம்மளே ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே துணி இருக்குது, அழுக்கு துணி இருக்குது, ஒரே வாடை அடிக்குது, துவைச்ச துணி அழுக்கு துணி எதுனே தெரியாமல் எல்லாமே மிக்ஸ் ஆகி கிடக்குது. இந்த மாதிரி ஒரு வீட்டில் நம்ம போய் உட்காரும்போது நம்ம முகம் சுழிப்போமா இல்லையா? சாதாரண மனிதர்களுக்கே அது வந்து பிடிக்கிறதில்ல. மகாலட்சுமி சுத்தத்தை விரும்பக்கூடிய அம்மா. அவங்க வந்து அந்த தாயார் வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்கணும், வாசனையோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய தாயாரை நம்ம இந்த மாதிரி அழுக்கு படிஞ்ச இடத்துல, துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல வந்து தங்குங்கம்மா அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி வருவாங்க? என்னடா அப்பா இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அழுக்கு துணியை போட்டு வச்சிருக்கியே, நான் எப்படிடா இந்த வீட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேள்வி கேட்பாங்க அந்த மகாலட்சுமி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சன். நிறைய பெண்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கும்பொழுது அது இதுன்னு செஞ்சு தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கிச்சன் அப்படியே போட்டுருவாங்க. எனக்கே சமைச்சது ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னும் நான் இதை வேறு க்ளீன் பண்ணணுமா, நான் அப்புறமா வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கிச்சனை வச்சுட்டு நம்ம வந்து வெளியே வந்துடுவோம். இது வந்து ரொம்ப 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 தவறான விஷயம். சில வீடுகளில் நம்ம கிச்சன் உள்ள நுழையும் போது துர்நாற்றம் வீசும். இந்த மாதிரி வீடுகளில் கண்டிப்பாக பண கஷ்டம், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ கிச்சனை எப்போவுமே மனமுள்ளதாக, இந்த துர்நாற்றம் வீசக்கூடாததாக நீங்கள் வந்து வச்சுக்கணும். அதாவது நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் அந்த துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த குப்பைகளையாச்சும் நீங்கள் வந்து வெளியே எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் வேஸ்ட் எல்லாத்தையுமே ஒரு கவரில் போட்டு மூட்டை கட்டி அந்த சிங்குக்கு கீழே வச்சுருவாங்க. அந்த சைடு நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே பயங்கரமான வாடை அடிக்கும். கிச்சன் உள்ள போகவே முடியாது, அந்த அளவுக்கு வாடை இருந்துக்கிட்டே இருக்கும். இரவு நம்ம தூங்கி காலையில் எழுந்து நம்ம கிச்சன் உள்ள போகும்போது கிச்சனில் வந்து நறுமணம் வீசணும். அந்த இடத்துல தான் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. ஸோ நமக்கு வந்து நைட் நேரத்தில் அன்னபூரணி வருவாங்க நம்ம கிச்சனுக்குன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த மாதிரி துர்நாற்றம் வீசக்கூடிய இடங்கள்ல மனிதர்களாக நம்மளே போகிறதுக்கு யோசிக்கும் பொழுது தெய்வங்கள் எப்படி வரும்ன்ற நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். mahalakshmi kadaksham கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் 1000 பூஜைகள் பண்ணாலும் சுத்தம் இல்லை, இந்த மாதிரி துர்நாற்றம் வீசக்கூடிய சமையலறை, துர்நாற்றம் வீசக்கூடிய வீடுகளாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே மகாலட்சுமி வாசம் செய்யவே மாட்டாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில வீடுகளில் அவங்க வந்து சுத்தமாக தான் இருப்பாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் வந்து ஒரு மாதிரியான ஈர வாடை அல்லது வேறு ஏதேனும் ஒரு வாடை வந்து வந்துக்கிட்டே இருக்க மாதிரி ஃபீல் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து நமக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால நமக்கு அந்த வாடை தெரியாது. வெளியே இருந்து வரவங்களுக்கு அந்த வாடை வந்து அப்படியே வெளிச்சமாக வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி வீடுகளில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீடுகளில் விளக்கேற்றி சாம்பிராணி போடுறது வழக்கமான ஒரு விஷயமா இருக்குது. இதை வந்து அவங்க வந்து காலை மாலை இருவேளை டெய்லி பண்ணணும். டெய்லி பண்ணும்போது நமக்கு வீடுகளில் அந்த இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத வாடை வந்து தானாகவே வெளியே போகும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு விரோதி, உங்களுக்கு மறைமுகமான பகையாளி வந்து உள்ளே வராங்கன்னு வச்சுக்கோங்க உங்கள் வீட்டுக்குள்ளே. அப்போ வந்து இந்த வாடையெல்லாம் இல்லாமல் இருக்குது, அதாவது துர்நாற்றம் வீசக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. அதே சமயம் உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வராங்கன்னா கூட ஒரு வாசனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு சாம்பிராணி புகையோ அல்லது ஒரு ஊதுவத்தி புகையோ ஏதோ ஒரு வாசனை வந்து அவங்க மனதை தொடுது அப்படின்னா அவங்க உள்ளே வந்த உடனே அப்பா என்ன இவ்வளோ வாசனையாக இருக்குது இப்படின்னு தான் அவங்க ஃபஸ்ட்டு கேள்வியாக இருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்ல வந்தாங்க, என்ன நினச்சி வந்தாங்கங்கிறதே மறந்துட்டு அந்த வாசனையில் அவங்க மனதே வந்து மாறிடும். ஸோ வர்றவங்களோட மனதே வந்து மாறும் பொழுது அந்த வாசனையிலேயே நம்ம இருக்கும் பொழுது நம்மளோட மனம் எப்படி மாறும்னு பாருங்கள். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே வரணும் அப்படின்னா உங்கள் வீடை எப்போவுமே சுகாதாரமாக, சுத்தமாக, அதற்கூடவே வாசம் மிகுந்ததாக வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது உங்களோட வீடுகளில் mahalakshmi kadaksham, சுபிக்ஷம் அதிகரிக்கும். உங்கள் வீடுகளில் தடைப்பட்டு இருக்கக்கூடிய சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒன்றொன்னா உங்கள் கைகளில் பணம் சேர ஆரம்பிக்கும். பணம் சேருதோ இல்லையோ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். இனிமேலாவது உங்களோட மனதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காகவது காலை மாலை இருவேளை விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வந்து சாம்பிராணி புகை போடுறது ரொம்பவே அவசியமாக இருக்குது. இதன் மூலமாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய மூதேவி விரட்டப்பட்டு ஸ்ரீதேவி ஆனவள் உள்ள நுழைவாங்க. இதன் காரணமாகவே நமக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் குறைந்து நம்மளோட வருமானம் அதிகரித்து நம்மளோட சேமிப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த முயற்சியை வந்து நீங்கள் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக இதை நான் செஞ்சுருக்கேன், எனக்கு பலன் கிடச்சிருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவை வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா இந்த பதிவு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிக்கும் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களுக்கு என்ன வகையான பிரச்சனைகள் இருந்தாலும், பண பிரச்சனை இல்லை மன கஷ்டம் அல்லது உடல் நோய், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூடிய விரைவிலேயே சரியாக போகுதுங்க. ஸோ நீங்கள் பயப்படாமல் மன வலிமையோட கடவுளை பிரார்த்தனை செய்யுங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருங்க. எந்த ஒரு நிமிடத்துலையும் வந்து விட்டு கொடுத்துறாதீங்க. ரொம்பவே போல்டாக இருங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு நான் மனதார வாழ்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.